கிரேக்க நாட்டிலே மாசன் என்றொரு மாவீரன் வாழ்ந்து வந்தான். மிகவும் அறிவாளியாகவும் பலசாலியாகவும் இருந்த மாசன் எப்பொழுது யார் உதவி கேட்டாலும் உடனடியாக ஓடோடிச் சென்று உதவக்கூடியவன். அதனால் அவனது செல்வாக்கானது மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் பெருக ஆரம்பித்தது. அதே வேளையில் கிரேக்க நாட்டை ஒரு கொடுங்கோல் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் எந்த நேரமும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவனாக இருந்ததனால் மக்களை பற்றி சிறிதும் அவன் அக்கறைப்பட்டுக் கொள்ளவில்லை. இதனால் மக்களும் அவனை வெறுத்த வண்ணமே இருந்தார்கள். அப்படிப்பட்ட மன்னனுக்கு தனது நாட்டில் தன்னை விட வேறொருவனது பெயர் மக்களால் தினமும் உச்சரிக்கப்படுவதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த பெயருக்குரியவன்தான் மாசன். அவனை கொல்வதற்குத்தான் இன்று அரண்மனையில் மன்னன் தலைமையில் சதியாலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது மாசனை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதிலேயே மன்னனது எண்ணம் முழுவதும் சென்றது. ஆனால் மந்திரிகளோ மக்களுக்கு மாசன் மீது இருக்கும் பேரன்பின் காரணமாக அவன் மீது கை வைத்தால் அரசாட்சிக்கே அது ஆபத்தாக முடிந்துவிடும் என பயந்தார்கள். ஆனாலும் மன்னன் அவனை எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்ததனால் அவனை சதி ஆலோசனை மூலம் கொல்லலாம் என முடிவெடுத்தார்கள். அதற்கு அந்த நாட்டிலேயே பயங்கரமாக சதி செய்யக்கூடிய ஒருவனை அழைத்து வந்தார்கள். பார்ப்பதற்கே பயங்கரமான அந்த சதிகாரன் அரசவைக்கு வருகிறான். அவன் மன்னனது விருப்பத்திற்கிணங்க மாசனை கொல்லும் தன் திட்டத்தை அங்கே விவரிக்கத் தொடங்குகிறான். அந்த நாட்டிற்கு மேற்கே உள்ள தர்சமிஸ் கடலுக்கு நடுவே ஒரு தீவு இருப்பதாகவும் அங்கே மூன்று பயங்கரமான அரக்கிகள் வாழ்ந்து வருவதாகவும் அவன் மன்னனிடம் தெரிவிக்கின்றான். பயங்கர நாகத்தை போன்ற தோற்றத்தை கொண்டவளும் அவளது தலைகளில் முடிகளுக்கு பதிலாக பயங்கர விஷ பாம்புகளை முடிகளாக கொண்டவளுமாகிய மெலுகா என்பவளை பற்றி அவன் மன்னனுக்கு எடுத்துச் சொல்கிறான். அவளது கண்களில் இருந்து வரும் அந்த குரூரமான ஒளி பார்ப்பவர்களையே கல்லாக மாற்றிவிடக்கூடிய வல்லமை கொண்டது என்பதையும் அவன் மன்னனுக்கு சொல்கிறான். அப்படிப்பட்ட கொடூரமான அந்த மெலுகாவின் தலையை வெட்டி வருமாறு மாசனிடம் கட்டளையிடுங்கள் என மன்னனிடம் அந்த சதிகாரன் சொல்கிறான். எப்படி இருந்தாலும் மாசன் கடலை தாண்டித்தான் அந்த தீவுக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பட்சத்திலும் அவளது பார்வையினால் அவன் கல்லாகி விடுவான் என தனது திட்டத்தின் கொடூரத்தினை மன்னனுக்கு சொல்கிறான் அந்த சதிகாரன். அவனது திட்டத்தினை கேட்ட மன்னன் மகிழ்ந்தான். உடனடியாக மாசனை அரசவைக்கு அழைத்து வருமாறு தன் காவலர்களுக்கு மன்னன் அறிவித்தான். கட்டுடல் கொண்ட மாசன் அரசவைக்கு வருகிறான். அவனது தோற்றத்தையும் பொலிவையும் கண்டு மன்னன் பொறாமை கொள்கிறான். ஆயினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மாசனிடம், மாசா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டது. உன்னால் மட்டும்தான் உதவ முடியும் என சொல்கிறார்கள். எனக்கு உதவுவாயா என கேட்கிறான்.
மக்களை காக்கும் மன்னனே தன்னிடம் உதவி கேட்பதை பார்த்து மனமுருகிய மாசனும் உதவுவதாக வாக்களிக்கிறான். என்ன உதவி அரசே செய்ய வேண்டும் என அரசரை பார்த்து கேட்கிறான். நம் கடலின் மேற்கே உள்ள தீவிலே வசிக்கும் அரக்கிகளை பற்றி நீ அறிந்திருப்பாய். அந்த அரக்கிகளில் பெலூகா என்பவள் தினமும் என் கனவில் வந்து என்னை மிரட்டுகிறாள். என்னை கொன்றுவிடப் போவதாக தினமும் என்னை மிரட்டுகிறாள். இதனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நீ சென்று அவளது தலையை கொய்து வர வேண்டும். இந்த உதவியைத்தான் நான் உன்னிடம் கேட்கிறேன் என மன்னன் சொன்னான். மன்னனது வார்த்தைகளில் இருந்த நயவஞ்சகத்தனம் மாசனுக்கு புரிகிறது. அப்படியிருந்தும் உதவி செய்வதாக வாக்களித்துவிட்டு வீடு திரும்புகின்றான் மாசன். வீடு சென்ற மாசன் மிகுந்த சிந்தனையில் மூழ்கியிருந்தான். எப்படித்தான் இந்த விஷயத்தை முடிக்கப் போகிறேன் என சிந்தித்த வண்ணமே இருந்த மாசன் அப்படியே தூங்கிவிட்டான். இரவு நெடுநேரமாகிவிட்டிருந்தது. தூக்கத்திலிருந்த மாசனை யாரோ உசுப்புவது போல இருந்ததனால் அவன் கண்களை திறந்து பார்த்தான். அங்கே அவனது குல தெய்வமாகிய மடூசா தெய்வம் தேவதை வடிவில் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. மாசா, நீ கலங்காதே. உன் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களின் பலனாக நான் இன்று உனக்கு உதவி செய்வதற்கு வந்துள்ளேன் என அத்தெய்வம் அவனிடம் சொன்னது. சொல்லிவிட்டு, உனது இந்த பிரச்சனைக்காக நான் உனக்கு விசித்திரமான ஒரு செருப்பொன்றை உனக்கு நான் தருகிறேன். இந்த செருப்பின் மூலம் நீ ஆகாயத்தில் பறந்து செல்லலாம். மேலும் உனக்கு தங்கத்தாலான ஒரு கவசத்தினையும் நான் தருகிறேன். இந்த கவசத்தினை நீ அணிவதன் மூலம் உன்னை யாருமே பார்க்க முடியாது. எதிரியை வீழ்த்துவதற்கு இது உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். தங்க கண்ணாடி போல பேரொளி வீசி பிரகாசிக்கும் ஒரு கேடயத்தையும் அத்தெய்வம் மாசனுக்கு கொடுத்தது. அந்த கேடயத்தின் உதவியினால் அந்த கொடூர அரக்கியை நேரடியாக பார்க்காமலேயே அதன் பிரதிபலிப்பினூடாக பார்த்து வீழ்த்திவிட முடியும் என்று தெய்வம் அவனுக்கு சொன்னது. கண்களில் மிகுந்த நன்றி உணர்ச்சி தோன்ற மடூசா தெய்வத்தை பணிந்து வணங்கினான் மாசன். எனது ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு, கலங்காமல் உன் கடமையை செய்யெனச் சொல்லி ஆசீர்வதித்துவிட்டு மறைந்தது அந்த தெய்வம். மறுநாள் காலை மாசன் புறப்பட தயாராகினான். தெய்வம் அவனுக்கு கொடுத்த அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டான். மேலும் அந்த கேடயத்தையும் தன் கையோடு எடுத்து கொண்டான். தெய்வம் கொடுத்த அந்த பறக்கும் செருப்பையும் அணிந்து கொண்டு வானில் பறக்க ஆரம்பித்தான். கடலின் நீண்ட தூரம் பறந்து சென்று இறுதியாக அந்த தீவை அடைந்தான் மாசன்.
அந்த மூன்று அரக்கிகளும் வாழும் அத்தீவானது பார்ப்பதற்கே மிக பயங்கரமானதாக இருந்தது. கேடயத்தை கையில் ஏந்திய வண்ணம் மாசன் தீவினுள்ளே நடக்க ஆரம்பித்தான். தீவெங்கிலும் காடுகளும் மலைகளும் சூழ்ந்து மிக பயங்கரமாக காட்சியளித்தது. நடந்து சென்ற மாசன் ஒரு வழியாக அந்த அரக்கிகள் வாழும் குகையை நெருங்கினான். மாசனது உருவம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் மனிதனது சஞ்சாரத்தை அந்த அரக்கிகள் அறிந்து கொண்டன. அதனால் பெரும் கூச்சல் எழுப்பிய வண்ணம் தீவெங்கிலும் மாசனை தேடி ஓடி அலைந்தன. தீவெங்கிலும் அரக்கிகளின் அலறல் கொடூரமாக எதிரொலித்தது. மெதுவாக பதுங்கி பதுங்கி நடந்து சென்ற மாசன் முதலில் அந்த சிறு அரக்கிகளை சந்தித்தான். மாசனுக்கும் அந்த அரக்கிகளுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. வெகு நேரமாக நடந்த அந்த போரில் இறுதியில் மாசன் அவர்களை வெட்டி சாய்த்தான். சாய்த்துவிட்டு கொடூரமான அந்த அரக்கியாகிய பெலுகாவை தேடி நடக்க ஆரம்பித்தான். அதுவரையில் மாயத் தோற்றத்தில் இருந்து நடப்பவை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த அந்த கொடூர அரக்கியாகிய பெலுகா தன் சுய உருவத்துக்கு வந்தாள். தலையிலே முடிகளுக்கு பதிலாக பயங்கரமான நாகங்களை வைத்திருந்தாள் பெலுகா. அவளது தோற்றம் பார்ப்பவர்களை குலை நடுங்கச் செய்யும் அளவுக்கு இருந்தது. கைகளிலே மிக பெரிய கூரான வாட்களை வைத்திருந்தாள். அதை அங்குமிங்கும் சுற்றிய வண்ணம் மாசனை தேடினாள். மாசனை அவளால் பார்க்க முடியாவிட்டாலும் மாசன் இருப்பதாக அவள் உணரும் பகுதிகளை நோக்கி தாக்குதலை நடத்த ஆரம்பித்தாள். மாசனுக்கும் அவளுக்கும் இடையிலே மிக பெரும் போர் தொடங்கியது. மிக நீண்ட நேரமாக அந்த போர் நீடித்தது. இறுதியாக ஒரு மலை முகட்டில் தனது கேடயத்தை திருப்பி பிடித்த வண்ணம் மாசன் அவளது முகத்தை பார்க்காமல் வாளை சுழட்டினான். அந்த ஒரே சுழட்டில் அவளது தலை தனியே சென்று விழுந்தது. மாசன் போரில் வெற்றியடைந்தான். வீழ்ந்து கிடந்த பெலுகாவின் தலையை ஒரு துணிப்பைக்குள் எடுத்து வைத்த வண்ணம் மாசன் தன் நாட்டை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தான். நீண்ட பயணத்தின் பின்னராக அவன் தனது நாட்டை வந்து சேர்ந்தான். மாசனது வருகையை அறிந்து மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அவன் வென்று விட்டான் என்ற செய்தி அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அதை கேள்விப்பட்ட மன்னனும் திடுக்குற்றான். உடனடியாக மாசனை காண ஓடி வந்தான். வந்தவன் நயவஞ்சகமாக மாசனை நோக்கி, நீ அவளை வென்று விட்டாய் என்பதை நான் எப்படி நம்புவது எனக் கேட்டான்.
அப்பொழுது மாசன், நான் அவனது தலையை வெட்டி வந்துள்ளேன், இதோ பார் என எடுத்து அந்த துணிப்பையை விலக்கினான். அந்த அரக்கியின் கண்களை நேரடியாக பார்த்த அரசன் அடுத்த கணமே கல்லாக மாறினான். மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனாலும் மன்னனது நயவஞ்சக திட்டத்தை மக்கள் புரிந்து கொண்டனர். மாசனையே தங்கள் அடுத்த மன்னனாக தேர்ந்தெடுத்தனர். மாசனது நல்லாட்சியில் அந்த நாடு செழிப்புற விளங்கியது. நன்றி.